இடத்துல ஒரு பெரிய பள்ளம் அடி அந்தாண்ட டயர், ரைட் சைடு டயர் வந்து டமால்னு ஒரு அடி, நெஞ்சே வெடிச்சிருச்சுங்க. அப்படியே நெஞ்சே வெடிச்சிருச்சு, என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி.
பாகிஸ்தானுடைய நிலைமையை பாருங்கள், எப்படி நிற்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நமக்கு ஏதாவது வந்து கிடைச்சிராதா ஆர்டரு வேலை அப்படின்னு சொல்லி ஒரு சவுதி வந்துட மாட்டாங்களா, என் வீட்டில் இந்த வேலை இருக்குது அந்த வேலை இருக்குன்னு சொல்லி நம்மளை கூட்டிகிட்டு போயிட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கத்திலே நிற்பாங்க. கஷ்டமான வேலைங்கள்லேயே இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை ஜி ஃபேமே.
போட்டு தாக்குது ஜி ஃபேம், போட்டு தாக்குது.
ஃபேமிலியாக நிறையா இருப்பாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் சேஃப்டி கிடையாது. ஆல்ரெடி நடந்து இருக்குது, வண்டியை உடச்செல்லாம் தூக்கிட்டு போயிருக்காங்க. எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு சம்பவங்கள்லாம் நிறைய நடந்துச்சு.
ஓகே ஜிஃபேம், தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இறக்கி விட்டாச்சு. ஸோ இப்போ நம்ம கிளம்புவோம். வீடியோ வேறு என்னன்னு தெரியலைங்க, அப்பப்போ நான் பாட்டுக்கு எடுத்து முக்கியமான விஷயம்லாம் பேசிகிட்டு இருப்பேன், பொசுக்குன்னு பார்த்தா கட் ஆகிடும். என்னடா இது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி மட்டும் சூடாகும் அப்படியே. எனிவேஸ் நம்ம இறக்கி விட்டாச்சு. கைஸ், நமக்கு இப்போதாங்க மண்டைக்கே ஏறுது. முதல்ல சிப்ஸ்லலாம் நல்லா ஆர்டர் வரும், இப்போ ஏன்டா வரல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம்ல. இப்போதான் யோசிக்க தோணுது, கொய்யால நம்ம தான் வந்து இப்போ ஸ்கூலு காலேஜுன்னு சொல்லி எல்லாமே லீவில் இருக்காச்சே, அப்புறம் எங்கேருந்து இவங்க ஆர்டர் போடுவாங்க அந்த காலையில் டைம்லலாம்? அதுதான் என்னடா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறமா நம்ம டீ வாங்க போனோம் பாருங்க, நம்ம ஜி ஃபேம் அங்கே இருந்தாங்க. அப்போ அவங்க பார்த்துட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்குது, நான் வந்து டேரக்ட் கம்பெனியில் இருக்கேன், எங்களுக்கு ஒரு நாளைக்கு 10லேருந்து 15 ஆர்டர் வந்துடும் அப்படின்ட்டாங்க. 10லேருந்து 15 ஆர்டர் அப்படிங்கிறது தாராளமாக எனக்கு எந்த ஒரு சவாரியும் தேவையில்ல, அது மட்டுமே போதும். அதுவும் சிப்ஸுக்காரன் நல்லாவே காசு கொடுப்பான். ஸோ அது ரொம்ப சூப்பர். டெய்லி 300 ரியால் எடுக்கலாம் போல இருக்கேன் அவர் சொல்கிறத பார்த்தா. பட் நம்ம டேரக்ட் இல்லாதனால நமக்கு அப்படி கிடைக்கல. ஸோ அவங்க வந்து டேரக்ட் ஆள். ஸோ ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஏஜென்ட்ஸ் யார்கிட்ட அதிக அதிகமான நபர்கள் இருக்காங்க, ஒரு 100 பேர் 200 பேர் வச்சு வேலை வாங்குறாங்கல்ல, ஐடி போட்டு கொடுத்து அவங்களுக்கு போவோம். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீலான்சருக்கு வரும். ஸோ நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஃப்ரீலான்சர் தான், அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வந்து வராது. ஆனாலும் வரும், அதாவது அவங்களுக்கெல்லாம் போக தான் நமக்கு வரும். ஸோ இப்போ வந்து எப்படின்னா ஐடி வந்து அதிகமாயிடுச்சுங்க. ஆள் வந்து டெலிவரி ஆர்டர் கம்மியாயிடுச்சு, ஐடி வந்து போடுறவங்க அதிகமாயிட்டாங்க, டெலிவரி பாய் அதிகமாக இருக்காங்க, இப்போது கேப்டன்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஸோ அதனால தான் அப்புறமா தான் அவர் சொன்னார், ஜி அது இல்லை வரும் தாராளமாக, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி இப்போது சாப்பாடே வந்து இப்போ ஸ்கூலே வந்து லீவில் இருக்கும்போது உங்களுக்கு ஏது வரும், எப்படி வரும் அப்படின்ட்டாங்க. அப்புறமா தான் எனக்கு கிளிக் ஆச்சு, அட்டாட்டாட்டாட்டா இது தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்லி. சரி வாங்க ஜிஃபேம், இப்போ நம்ம நேராக போகலாம். சென்னை ஸ்பேஸ்க்கு போய்ட்டு டிஃபன் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ஜிஃபேமுக்கு கால் பண்ணுவோம். கால் பண்ணி இந்த மாதிரி நான் போகிறேன், போகிறப்போ உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு சொல்லுங்கள், நான் அப்படியே அந்த நெஸ்டோவுக்கு போய்ட்டு என்ன வேணுமோ வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அங்கே போயிட்டு அவருக்கு நம்ம கால் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ வாங்க இப்போ நேராக பறக்க ஆரம்பிக்கலாம்.
ஓகே ஜிஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பக்காவாக கிளம்பி வந்துட்டாங்க. எங்கடான்னு பார்க்குறீங்களா? ஸோ நெஸ்டோவுக்கு தான் நம்ம ஜிஃபேம் வந்து ஊருக்கு போகிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சில ஐட்டம் வாங்கணும். அவங்க மெயினான இடத்துல இருக்கிறதால அவங்களுக்கு பக்கத்தில் நியரஸ்ட்டில் எதுவும் I think இல்லை அந்த ஏரியா அவர் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது பக்கத்தில் எதுவும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நெஸ்டோ லூலுன்னு சொல்லிட்டு நம்ம போய் வாங்கினா தான் உண்டு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நேராக போவோம், உள்ள அவருக்கு என்ன தேவையோ அங்கேயே ஃபோன் அடிச்சு கொடுப்போம். என்னென்ன வேணுமோ பேக் பண்ணிட்டு பில் பே பண்ணிட்டு நம்ம கிளம்பி வந்துடலாம். சவாரி போகும்போது நம்ம அவர்கிட்ட வந்து கேஷ் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வாங்க குடு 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 குடுன்னு போவோம். ஸோ ஜி ஃபேம் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டோங்க. ஸோ அவங்க வந்து 1 கிலோ வறுத்த முந்திரி, அப்புறம் நல்ல ஒரு பெரிய சைஸ் பாதாம் நல்ல குவாலிட்டியில். ஸோ 88 ரியாலுக்கு வந்து அவங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஸோ let's go. இப்போ நம்ம நேராக வந்து பார்த்திங்கன்னா கிளம்பலாம் G fam. Okay G fam, so பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அண்ணனும் ஃபோன் அடிச்சிச்சு. ஆஹா, ரியாத் ஜூ. ஆனால் டோட்டலாக ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வாட்டி உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல. அதுக்கப்புறம் ரெனோவேட் பண்ணதுக்கப்புறமும் நம்ம இது வரைக்கும் போனதில்லை. ஸோ ஒரு வாட்டியாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் ட்ரை பண்ணணும். அண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணன் ஃபோன் அடித்தார். ஸோ சளி ரொம்ப பிடிச்சிருக்கு, ஒழுவு தான். அதனால் போயிட்டு மெடிக்கலில் வர்ற வழியில் அப்படியே மட்டும் வாங்கிட்டு வந்துரு எப்படியாச்சும் அப்படின்னாரு.
அந்த கண்டுபிடிச்சிட்டேன். ஐயோ பின்னாடி ஒரு மெடிக்கல் போயிடுச்சு. பட்டு சரி ஓகே, கிட்ட போய் வாங்கிக்கலாம். அவங்க கிட்ட நிறையா இருக்குது மெடிக்கலு. அடுத்த மெடிக்கல் எதாவது இருக்கா இங்கே? பின்னாடி ஒன்று போயிடுச்சு. ஆனால் பார்க்கிங் கிடைக்கல. பார்க்கிங்கும் இருந்துச்சு. ஸ்பீட் பிரேக்கருக்கு நட்ட நடுவில் இருக்கா, அது மேலே ஒரு பெரிய பள்ளம் இருக்குது. ஏற்கனவே பள்ளத்தில் விட்டு வண்டியோட பேரிங் போயிடுச்சு ஜிஃபேமே. இதில் வேறு இதில் இன்னும் விடணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டாச்சு, விடல அதில். இப்போ வாங்க நேராக போவோம், போயிட்டு வேலையை முடிப்போம். நம்ம டக்கு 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 டக்குன்னு அண்ணனுக்கு மாத்திரை வேணுமா, மாத்திரை வாங்கிட்டு போவோம். டிஃபன் வாங்கியாச்சு, பாதாம் வாங்கியாச்சு. வாங்க பறக்க ஆரம்பிக்கலாம் இப்போ வீட்டுக்கு நேராக. ஸோ ஜிஃபேமே மெடிக்கல்லேருந்து ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா மாத்திரையை வாங்கியாச்சு. பாகிஸ்தானுடைய நிலைமையை பாருங்கள் எப்படி நிற்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நமக்கு ஏதாவது வந்து கிடைச்சிராதா ஆர்டரு வேலை அப்படின்னு சொல்லி. இவங்களாம் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ப்ளம்பிங்கு அது இதுன்னு போயம்பா, ரோடே காலியாக இருக்குது. தலைவர் பாருங்களேன் மொபைல் நோண்டிக்கிட்டு ஜாலியாக போகிறாரு. ஸோ இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ப்ளம்பிங் வேலை, பெயிண்டிங் வேலை, டைல்ஸ் ஓட்டுறது போகிறது, கொத்தனார் வேலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மாதம் ஃபுல்லாக இந்த வெயில் அடிக்கிறதுக்கு இங்கே தான் நிற்பாங்க. ஏதாவது ஒரு சவுதி வந்துட மாட்டாங்களா, என் வீட்டில் இந்த வேலை இருக்குது அந்த வேலை இருக்குன்னு சொல்லி நம்மளை கூட்டிகிட்டு போயிட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கத்திலே நிற்பாங்க. கஷ்டமான வேலைங்கள்லேயே இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை ஜிஃபேமே, பாவம். சரி வாங்க, ஏசியில் வண்டியில் உட்காந்துருக்கிற எனக்கே டெய்லி நீங்கள் பார்ப்பீங்க, என்னடா அனல் அடிக்குது அனல் அடிக்குது அனல் அடிக்குதுன்னு அப்படி பேசிகிட்டு இருப்போம். பைக்கில் ஓட்டுறவங்க கூட சரி ஓட்டினா ரன்னிங்கில் இருக்கும்போது காற்று வரும், அது கூட அனல் காற்று, அது பேச்சு வேறு. ஆனால் நின்ன இடத்துல அந்த வெயில் மண்டைக்கு மேலேயே அடிக்கும். அந்த துணி ஒன்று தலப்பா மாதிரி நம்ம ஊரில் கிராமத்தாளுங்க கட்டுற மாதிரி விவசாய ஆளுங்க கட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக கட்டிக்கிட்டு இன்றைக்கி இல்லை இன்றைக்கி இந்த ஆர்டர் வரும் ஆர்டர் வரும் ஏதாவது ஒன்று வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்துச்சு வச்சு செஞ்சிருவாங்க நம்மள. ஒரு நாளைக்கு 150 அப்படின்னு சொல்லிட்டு 4 நாளில் முடிக்க வேண்டிய வேலையை ஒரு வாரமாக்குவாங்க. இது வந்து பொதுவாக அந்த தெரிஞ்ச டெக்னிக் தானே. குத்த மீன்ஸ் ஒரு நாள் சம்பளத்துக்கு தான் போவாங்க. இந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்குறேன் அதுக்கு இவ்வளோ காசு கொடு அப்படின்லாம் பேச மாட்டாங்க. நாள் சம்பளம் அப்படின்னு சொல்லி நிதானமாக வேலை பார்ப்பாங்க. ஆக்சுவலாக இந்த கடை அந்த லைன் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளம்பிங்கு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கடை தான். ஸோ அதனால் வெயிட் பண்ணி கான்ட்ராக்ட் கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வச்சு சம்பவம் பண்ணுவாங்க. சரி வாங்க ஜிஃபேம், நம்ம கிளம்புவோம். ஸோ ஜிஃபேமே இந்த மாதிரி வந்து வண்டி பின்னாடி பாருங்கள், நிழலில் நிப்பாட்டிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி நிழல் கிடைக்கிறது எவ்வளோ கொடுத்து வச்ச ஒரு வேலை தெரியுமா, எவ்வளோ கொடுத்து வச்சு வந்துருமா நான். அடாடாடாடாடா, பள்ளிவாசலுடைய அந்த மினாரோடைய நிழல்ல அப்படியே நிற்கிது. மினார் நிழல்ன்றதா சொல்லலை, அடிக்கிற வெயிலுக்கு மரம் செடி கொடி எதுவுமே இல்லாத இடத்துல ஒரு நிழல் கிடைக்கிறதுனா ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் அந்த நிழல் ரொம்ப நேரத்துக்கு நிலைக்காது அப்படிங்கிறது வேறு, அது பேச்சு வேறு. இருந்த அளவுக்கு நிற்கட்டுமே அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். ஸோ பாப்பா என்ன நடக்குதுன்னு. என் அண்ணனுக்கு வந்து கஃபில்ட்ட எல்லாமே பேசியாச்சு. வண்டி வந்து 2-3 நாளில் வந்துடும். அதுக்கப்புறம் அவரும் வந்து ரிலீஸ் ஆகிடுவார், which means ஒரு 2 மந்த்துக்குள்ளே. ஸோ வண்டி எல்லாமே ஆல்ரெடி ஓகே பண்ணி வச்சுருக்கேன். நேற்று ஃபுல்லாக பேசியாக இருக்குது, டன் பண்ணியிருக்கோம். ஸோ பாப்பா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு அண்ணனுக்கு போய்ட்டு வாங்கிட்டு வந்த மாத்திரை அது இதுன்னு சொல்லிட்டு முதல்ல எல்லாத்தையும் கொடுப்போம், சாப்பிட்டோம் அவர். வாங்க ஜிஃபேம் போகலாம், வெயில் மண்டையை பொழுகுது எப்பா. So welcome back G fam. So how are you all? So நம்ம வந்து கிளம்பிட்டோம். மணி வந்து பார்த்திங்கன்னா 3ஆவது.
இன்றைக்கி வந்து நிறைய வேலை இருக்குங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு நான் ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா காட்டிகிட்டே வரேன். ஃபஸ்ட்டு வாங்க, முதல்ல போயிட்டு நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த வண்டியை பாருங்களேன். ஐயோ யோ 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 யோ, வெயில் பப்பர பேனு நிற்கிதே. ஏன்னா இதுக்கப்புறம் வெயில் அந்தாண்ட தான் அடிக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி வாங்க பார்த்துக்கலாம். வா, அதனால என்ன அடி அடிக்குது பாருங்க. ஐயோ யோ யோ யோ, அதில் என்னடா இருக்குன்னு பார்க்குறீங்களா? துருக்கி ஜாம் தான் ஜிஃபேன். ஸோ முதல்ல ஐயோ ஆனந்தமே, இதுக்கு மேலே போட்டு தாக்குது ஜிஃபேம், போட்டு தாக்குது. இப்படி இருந்தால் வண்டி எப்படிங்க, வண்டியோட நிலமை என்னங்க ஆவறது? ஐயோ யோ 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 யோ. சரி வாங்க வாங்க, வண்டியை கொஞ்சம் நிழல்ல நிப்பாட்டிடுவோம். கிட்ட நிழல் இருக்கு பாருங்க, அங்கே மாற்றி நிப்பாட்டி வச்சா தான் வேலைக்கு ஆகும். உடனடியாக வந்து இப்போ நம்ம வண்டியை மட்டும் நைஸாக அந்த பக்கம் தள்ளிட்டு போயிடும். அந்த மாதிரி அடுத்தவங்க வீட்டு வெளியே நிப்பாட்டக்கூடாது. பட் நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க தான், கொஞ்சம் வெயில் சூடாக இருக்குடா, அதனால் கூலிங்காக நிப்பாட்டியிருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஐயோ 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 ஐயோ, அம்மா என்னடா மனுஷன் உட்கார முடியல வண்டியில், அதுக்கு நீ இப்படியா அநியாயம் பண்ணுதுங்க. ச்சே, வண்டி பேக் எடுத்துக்கிறேன். இந்த பக்கமும் இன்னும் வெயில் அடிக்குது, இங்கே வந்தால் தான் வெயில் அடிக்காமல் இருக்குமோ? எஸ், கரெக்டாக இவங்க வீட்டு வாசப்பல்ல தான் வெயில் அடிக்காமல் இருக்குது. ஐயோ, நம்மளால் உட்கார முடியாதுப்பா. நல்லா ஃபுல் ஸ்பீடில் வச்சு விடுங்க கொஞ்சம். வச்சாச்சு வச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் ஏசி ஓடட்டும் ஜிஃபேம். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து 3:30 மணிக்கு கிளம்புறோம். ஸோ 4 மணிக்கு பத்தால வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு நம்ம துருக்கி ஜாம் வந்து டெலிவரி கொடுக்கணும் ஜிஃபேம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கு உம்மல் ஹம்மாம்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு ஏரியா, அதாவது நம்ம ராஜா ப்ரோ இருக்கார்ல, இதுக்கு முன்னாடி இருந்தார் அந்த ஏரியா, அந்த மாலுக்கு பின்னாடி இருக்கிற ஏரியா, அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆளுக்கு 2 துருக்கி ஜாம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நம்மள்ட்ட இருக்கிறது டோட்டல் 4 தான், அவ்வளோதான். ஸ்டாக் எல்லாமே காலி. இதுக்கப்புறம் நம்மள்ட்ட எப்போ வரும்னு தெரியாது. So last 1 piece I think இருக்குது, அவ்வளோதான். அதோட முடிஞ்சு. அதுக்கப்புறம் துருக்கி ஜாமே கிடையாது. எப்போ வரும்னு தெரில. இதுக்கப்புறம் அதோட ரேட் எவ்வளோ இருக்குன்னு தெரில. 110க்கு நம்ம 110 ரியாலுக்கு வித்துட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் எவ்வளோக்கு இருக்க போகுதுன்னு சொல்லி நமக்கும் வந்து ஐடியா இல்லை. ஸோ இப்போ இங்கே ஒரு பத்தால ஒரு டெலிவரி கொடுக்கணும். உம்மல் ஹம்மாம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இடத்துல, அதாவது நம்ம ராஜா ப்ரோ பொன்னோராமா மால் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி இருக்கிற ஏரியாவில் ஒருத்தருக்கு 2 டெலிவரி கொடுக்கணும். 2 பேரும் அவங்க ஆஃபீஸ் லொக்கேஷன் தான் அனுப்பியிருக்காங்க, அங்கேருந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜா ப்ரோ பிக்கப் பண்ணுறோம். அதுலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம மம்லக்கா டவர் ஒன்று காமிச்சிருப்போம் பாருங்க. ஸோ அந்த இடத்துல கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி. ஸோ அவங்க வந்து 6 மணிக்கெல்லாம் ஏர்போர்ட் போகிறாங்க. ஸோ ராஜா ப்ரோ 6 மணிக்கு நம்ம பிக்கப் பண்ணோம். பட் 6 மணிக்கு தான் இங்கேருந்து நம்ம ஏர்போர்ட்டுக்கே போகிறோம். எப்படி 1.5 hours 2 hours கிட்ட லேட் ஆகும் இன்றைக்கி நம்மளுக்கு. அதே அவர்கிட்ட சொல்லிட்டேன், ப்ரோ கொஞ்சம் லேட் ஆகும், கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே நம்ம ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட போகிறோம் ஜிஃபேம். ஸோ இதுதான் இன்றைக்கி இருக்கிற ரெகுலர் பிளானு. ஸோ இதுக்கு தான் நான் ஃபுட்டு டெலிவரிக்கு போகல. என்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் நினச்ச டார்கெட் மினிமம் இவ்வளோலேருந்து இவ்வளோ நம்மளால் எடுக்க முடியுது அப்படின்னு சொல்லி தோணுதோ, ஸோ அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வண்டிக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்காம அப்படியே கொஞ்சம் ஸ்மூத்தாக வச்சிடுறது, அதுதான் கணக்கு. வண்டி நிழல்ல நிற்கிறாப்புல. இப்போ கொஞ்ச நேரம் ஏசி ஓடட்டும். லைட்டாக அந்த சூடு, அந்த சீட்டில் இருக்கிற சூடு கூலிங் தான் ஆக போகிறதில்ல வண்டி, அது தெரியும். சீட்டில் இருக்கிற சூடு கொஞ்சம் அடங்கிச்சுன்னா அப்படியே உட்காந்து நம்ம போயிட்டே இருக்கலாம். பெடக்ஸ் தாங்கும், முதுகு தாங்காதுங்க, சுள்ளு சுள்ளுன்னு இழுக்குது. அப்படியே வெள்ளை துணி வேறையா, அப்படியே நல்லா சூடாயிடுது ஃபேப்ரிக்கு.
வாங்க ஜி ஃபேம், பறக்க ஆரம்பிக்கலாம். ஸோ பத்தா பக்கம் வந்துட்டாலே எப்படி பாருங்கள், நம்மளுக்கு பார்க்கிங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே கிடைக்காதுங்க. இதுதாங்க ஒரு பெரிய விஷயம். என்னோடய வண்டியை எப்படி நிப்பாட்டிட்டு போயிருக்கேன் பாருங்கள் டெலிவரி கொடுக்கறதுக்கு. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2 பீஸ் வந்து நம்ம உம்மல் ஹம்மாம் பக்கம் போயிட்டு இப்போ டெலிவரி பண்ணணும். டிராஃபிக் அதிகரிக்கிறதுக்குள்ளே இந்த இடத்த விட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேக்கேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா ரொம்ப டேஞ்சரில் போய் முடியும். ஸோ உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ போயிட்டு அந்த வேலையை போயிட்டு முடிப்போம். ஆஹா, என்னமோ கைமாற்றங்கள் நடக்குது இங்கே. என்ன ஆக்சுவலாக எப்படின்னா வீடியோ வேறு அடிக்கடி கட் ஆயிடுதுங்க. எப்போ இதாச்சுன்னு எனக்கே தெரியல. இந்த ஏரியாவே ரொம்ப இதுதாங்க, ஃபேமிலியாக நிறையா இருப்பாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் சேஃப்டி கிடையாது. நைட்டில் நமக்கும் சேஃப்டி இல்லை, வண்டிக்கும் சேஃப்டி இல்லை. அது ஒன்று தான் அந்த பத்தால இருக்கிற பயமே. கண்ணாடி உடச்சி உள்ளகிறது எதாவது தூக்குறது போகிறது நிறைய வேலை நடக்கும். ஏன்னா அண்ணங்கள்லாம் இங்கே வேலை செய்யும்போது ஆல்ரெடி நடந்து இருக்குது, வண்டியை உடச்சிலாம் தூக்கிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இங்கே நிறைய நடக்கும். இப்போ உங்கள் முன்னாடியே பாருங்களேன், இவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குல்ல, எவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட் பாருங்கள், எத்தனையோ வீடு இருக்குது இதில். ஆனால் இதில் எதுலேயுமே வந்து பார்க்கிங் இல்லை. அப்போ வண்டி எங்கே நிப்பாட்டுவாங்க? இதான் இங்கே இருக்க அப்பார்ட்மெண்ட்டு, இங்கே இங்கே இருக்க பில்டிங்ஸ்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் பார்க்கிங் இல்லை, கிடைக்கிற இடத்துல நிப்பாட்டி வச்சுக்கணும். ஸோ பத்தாவுடைய நிலவரம் கொஞ்சம் இப்படி தான் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இங்கே இருக்கிறவங்களுக்கு இருக்கிறாங்க, ஆல்ரெடி பழகுனவங்க, பெய்டு பார்க்கிங் மாதிரிலாம் வச்சுருக்காங்க. வேறு வழி இல்லை, பே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பே பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. பட் புதுசாக வர்றவங்களாம் ஸ்டார்டிங்கில் திணறிடுவாங்க. ஏன் ஷாப்பிங் பண்ண வர நாங்களே பார்க்கிங் தேடி அலைய வேண்டியிருக்கும். ஸோ அப்போ அந்த 5 ரியால் மார்க்கெட், அந்த 5 ரியால் பார்க்கிங் இருக்கும், அதில் தான் அண்டர் கிரவுண்டில் நம்ம போட்டுக்கிறது. சரி வாங்க, சிக்னலில் தண்ணி கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு அப்படியே நான் தண்ணி 2 பாட்டில் வாங்கி வச்சுக்கிட்டேங்க. வாங்க இப்போ நம்ம போகலாம். 4:30க்குலாம் அங்கே போகிறேன்னு சொல்லியிருக்கேன். மேப் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஸோ 4:30க்கு ரீச் ஆகுன்னு காட்டியிருக்கு. கரெக்டாக 4:28க்கு ரீச் ஆகுன்னு காட்டியிருக்கு. அவருக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 6 o'clock தாங்க நம்மளுக்கு அடுத்தது ஏர்போர்ட்டுக்கு. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் சுற்றுவோம் இங்கே அங்கேயும் சொல்லிட்டு வேறு என்ன பண்ண முடியும். லெட்ஸ் வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபைன் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டெலிவரி பண்ணுறதுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே இண்டஸ்ட்ரியல் ஒர்க் ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கேட் நம்பர் 2ல் வந்து நில்லுன்னு சொன்னாங்க. ஸோ கேட் நம்பர் 2க்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். இதுக்கப்புறம் என்னன்னு கிளம்பணும். எப்படி பாருங்கள், இங்கெல்லாம் பார்க் பண்ணியிருக்காங்க அப்படியே ரோட்டு ஓரமாகவே. ஸோ இதெல்லாம் ஃபைன் வராதா ப்ரோன்னு கேட்டால் வராது. Because this it's not a busy city. So இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குது. கம்பல்சரி அவங்களோட வண்டிங்கெல்லாம் இங்கே வந்து நிற்கும். கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க கம்பெனியில் கூட்டிகிட்டு போகிறது வரது அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்டது நிற்கும். அப்படியே வெயிட் பண்ணிவிட்டு நம்மளும் உட்காந்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம உள்ளே சொல்லிட்டோம், வந்துட்டுருக்கோம், வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Let's see, அடுத்த ஃபோன் வருது, வாங்க என்னன்னு பார்க்கலாம். அக்கா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டெலிவரி முடிச்சாச்சு. பைய ரொப்பி கொண்டு வந்தது புஷ்ஷுன்னு ஆகிப்போச்சு. ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அது இங்கே மறைச்சி வச்சுருக்கிறோம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா துருக்கி ஜாமித்த காசெல்லாம் உள்ளே வச்சுருக்கோம். அடுத்து வந்து இப்போ இந்த இங்கே கடை இருக்குது, சாரி கடைன்ற பாருங்க, ஐயோ நம்ம கஸ்டமருடைய இப்போ வீடு இருக்குது, சாரி ஆமாம் கஸ்டமர், அவங்கள கொண்டுட்டு போய் ஏர்போர்ட் விடணும். ஸோ அதனால் நம்ம வண்டிக்கு ஃபியூல் இல்லை, பாவம் அப்படியே நாக்கு தள்ளிடுச்சு. எனக்கு குடிக்க ஏதாவது குடுறா குடுறான்னுட்டு இருந்துச்சு. 50 ரூபாய்க்கு போடுங்க தலை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு, அது அப்படியே ரொம்பிக்கிட்டு இருக்கு. இப்போ அது பாட்டுக்கு நிரம்பட்டும் 50 ரியாலுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடுவோம். கஸ்டமரோட லொக்கேஷன் இன்னும் ஒரு 500 மீட்டரில் தான் இருக்குது. Which means இங்கே பின்னாடி தான் இங்கே எங்கேயோ இருக்குது. வெயிட் பண்ணுவோம். 6 மணிக்கு தான் மணி வந்து பார்த்தீங்கன்னா 5 தான் ஆகுது சொல்ல போனால். ஸோ தெரியுதா?
இங்கே பாருங்க, 5 தான் ஆகுது. ஸோ அதனால் அது வரைக்கும் 1 hour wait பண்ணுவோம் ஜிஃபேம். வெயிட் பண்ணிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். ஓகே,
பெட்ரோல் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டு ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம் ஜிஃபேம். ஸோ இப்போ வாங்க நேராக போவோம். ஸோ கஸ்டமர் எங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம அந்த ஒலையா ஸ்ட்ரீட்லேயே தான். பின்னாடி மாலு, முன்னாடி இவங்க இருக்கிறாங்க. நம்ம பின்னாடி அதான் நம்ம ராஜா ப்ரோவை இறக்கி விடுவோம்ல, அந்த மால் தாங்க. ஸோ இப்போ இங்கேருந்து அழகாக அப்படியே போய் இப்போ சூப்பராக வண்டியை மேலே ஏற்றி அப்படியே அவங்கள கூட்டிகிட்டு நம்ம வரலாம். ஆனால் என்ன, இங்கேருந்து ஒரு கடை கிட ஒன்றுமே இல்லைங்க பக்கத்தில். ஏதாவது இருந்தால் ஒரு சிப்ஸு கிப்ஸு லேசுன்னு ஏதாவது ஒன்று வாங்கி வச்சு கொறிச்சிக்கிட்டு இருக்கலாம். பட் கொறிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்கலையே, என்ன பண்ணலாம்? சரி, வெயிட் பண்ணுவோம். வந்துட்டாருன்னா ஓகே தான், அவரை கூட்டிகிட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். ஓகேவா, let's go G fam. பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நண்பரை இறக்கி விட்டாச்சு நம்ம ஜி ஃபேமு. ஸோ பரவாயில்ல, எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு சம்பவங்கள்லாம் நிறைய நடந்துச்சு. நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். இப்படி நம்ம ஜி ஃபேமை நிறைய பேர் கூட நம்ம ட்ராவல் பண்ணுறதால அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு என்னதான் ஒரு இன்கம் மோட்டிவாக நம்ம வந்து வண்டி ஓட்டினாலும் போனாலும், பட் அது சப்ஸ்கிரைபராக கூப்பிடும்போது லோ பட்ஜெட்டில் அவங்களுக்கு நம்ம வண்டி ஓட்டும் போது அதில் நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. அது எவ்வளோ, அதாவது என்ன சொல்கிறது, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அவங்க சேனல் பற்றி கேட்பாங்க, என்னை பற்றி கேட்பாங்க. இங்கே பாருங்க, ஒரு வண்டியை தூக்கிட்டு போகிறாங்க. நோ பார்க்கிங் போட்டால் இதுதான் நடக்கும், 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 நடக்கும். பார்த்துக்கங்க, நோ பார்க்கிங்கில் போட்டதால இப்போ தூக்கிட்டு போகிறாங்க. யாரு போட சொன்னா? இப்போ இதை தூக்கிட்டு போய் எங்கே போடுவாங்கன்னு சொல்லி தெரியல, தூக்கிட்டு போயிட்டாங்க. ஓகே, நமக்கு எதுக்கு, நம்ம பாட்டுக்கு நேராக இப்போ போவோம். போயிட்டு என்ன சொல்கிறது, ரூமுக்கு போகலாம். ஐயோ, ராஜா ப்ரோ கூப்பிட போகணும். ஐயோ பார்த்தீங்களா, நான் வேற ரூமுக்கு போகலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். தலைவரை மால்லேருந்து கூப்பிட போகணுங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா போகிறாங்க. ஓகே ஜி ஃபேம், வாங்கோ நம்ம இப்போ நேராக இந்தியாக்காரரை கூப்பிட போவோம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாச்சு. தலைவரும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் உள்ளே போகிறாரு. ஸோ வாங்க இப்போ நம்ம கிளம்புவோம் இங்கேருந்து. ஸோ இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேராக ரூமுக்கு தாங்க. நல்ல ஒரு ஓட்டம். அண்ட் டுடே இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா அபவ் 250 ரியாலுக்கு மேலே. ஓகேவா, இப்போயே சொல்லிட்டேன். அப்புறம் வீடியோ எண்டு இல்லை கடைசியில் ஏன் ப்ரோ டெய்லி ரெவன்யூ சொல்லலை அப்படின்னு சொல்லாதீங்க. 3 மணிக்கு வண்டி ஆரம்பித்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி 8. வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே 8:30 to 9 மணிக்கிட்ட ஆகிடும். நான் வரும்போது ரோடு ஃப்ரீயாக இருந்துச்சு, போகும்போது பார்த்தேன் செம டிராஃபிக்காக இருக்கிற அந்த ஒரு ஃபீல் எனக்கு வந்துச்சு. என்னடா வீடியோ கிளியர் ஆகலையேன்னு பார்த்துட்ருக்கேன். ஸோ அந்த ஃபீல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. பட் எனிவே, என்ன வண்டி பேரிங் தாங்க செலவு வச்சுருக்கு இந்த சஞ்சான். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை, புரியலை, புரியலை. Let's see என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போதைக்கு
கிளம்பி போயிட்டு இருக்கிறேன், போய்கிட்டு இருக்கிறேன், போய் கொண்டிருக்கிறேன் ஜிஃபேம். வாங்க போகலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டியூட்டியை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்தாச்சு. ஸோ பார்த்துருப்பீங்க ஏர்போர்ட்டில் எந்த மாதிரி வண்டி தூக்கிட்டு போகிறாங்கன்னு. மேலே டிபார்ச்சருக்கு வந்தோம் அப்படின்னா வண்டியை விட்டோமா, ஆளை இறக்கி விட்டோமா, வண்டி எடுத்துகிட்டு பறந்துடணும். ப்ராப்பர் பார்க்கிங் இருக்குது, பே பண்ணுங்கள், பார்க்கிங்கில் போடுங்க, எவ்வளோ நேரம் வேணாலும் சுற்றுங்க. பட் ஒரு 1 ஹவருக்கு வந்து சம்திங் 10 ரியால் 15 ரியால் சம்திங் தான். ஸோ அந்த மாதிரி கூட பே பண்ணி வெயிட் பண்ணிக்கோங்க, வண்டி பிரச்சனையே இல்லை. இல்லைனா எப்படி பாருங்கள், கண்ணாப்பண்ணு தூக்கி போட்டு அடியில் அவங்க கொண்டு வர ஒரு வீலை செட் பண்ணி வண்டி அழகாக உருட்டி கொண்டு போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ரிஸ்க்குலாம் அதில் நிறைய நடக்கும் ஜிஃபேம். ஸோ அதனால் பார்த்து உஷாராக இருங்க. அண்டு வீட்டுக்கு ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா வந்தாச்சு. அடுத்த கட்ட வேலையை சொல்லி நம்ம என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும் ஜிஃபேம். ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் பார்த்து சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க, ஓகேவா? அடுத்தடுத்த வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க இருக்கிறோம். ஸோ பார்த்துக்கிட்டே இருங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சவுதி அரேபியாக்கார வராங்க, இல்லை வரல, இல்லை வரணும்னு நினைக்கிறாங்க, அப்போ நம்ம வீடியோ அவங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay G fam, tata bye bye, love you all. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.